வணக்கம் வியூவர்ஸ். வாதம் பித்தம் கபம் இதை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேர்டு வந்து நம்ம அடிக்கடிக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ யாராவது ஒருத்தர் வந்து வெயிட் தூக்கிட்டு எனக்கு வந்து முதுகு வலி வந்துடுச்சு அப்படின்னா எனக்கு வாயு பிடிச்சிக்கிச்சுப்பா அப்படின்றத நிறைய பேர்கிட்ட சொல்கிறத நம்ம கேள்விப்பட்டிருப்போம். வாயுன்றதை தான் நம்ம வாதம்னு சொல்கிறோம். அதே மாதிரி சிலர் வந்து காலையில் தூங்கி வந்தோடனே ப்ரஷ் பண்ணும்போது எனக்கு கசப்பாக வாந்தி வருதுப்பா அப்படின்னு சொல்கிறது தான் நம்ம பித்தம்னு சொல்கிறோம். அதாவது பித்த வாந்தி எடுக்கிறோம்ப்பா அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்கிறத கேள்விப்பட்டுட்டு இருக்கோம். சிலர் வந்து கபம்ன்றது நம்ம நெஞ்சில் வந்து சளி கட்டிட்டு இருக்கும்போது எனக்கு நெஞ்சில் கபம் தங்குதுப்பா அப்படின்னு சொல்றத கேள்விப்பட்டிருப்போம். இந்த மாதிரி இந்த வேர்டு வந்து நம்ம அடிக்கடிக்கு யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கோம். ஆனால் இந்த உண்மையிலேயே வாதம்னா என்ன, பித்தம்னா என்ன, கபம்னா என்னன்றது நிறைய பேருக்கு தெரியறதில்லை. வாத பித்த கபத்தை பற்றி நான் ஏன் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ நம்ம உணவே மருந்து அப்படின்றத நம்ம பழைய காலத்துலேருந்தே வாழ்ந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம யாரும் வந்து அப்படி இருக்கிறது இல்லை. இப்போ நம்மளுக்கு வாத நோய் இருக்குது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மூட்டு வலி இருக்குது அப்படின்னா இது நம்ம அதிகப்படுத்தாமல் இருந்தால் தான் நம்ம ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் இது வந்து சரி பண்ண முடியும். அப்போ நம்ம என்ன உணவுகள் சாப்பிடலாம், சரி பண்ணுறதுக்கு சில உணவுகள் இருக்கா, அதை பேலன்ஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன உணவுகள் எடுக்கலாம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காகவே நம்ம இந்த வாத பித்த கபத்தை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும். சித்த மருத்துவத்தில் இந்த வாதம் பித்தம் கபம், அதாவது வலி அழல் ஐயம், இதை வச்சு தான் நம்ம ட்ரீட்மெண்ட்டே கொடுக்குறோம். அதே போல் நம்ம சாப்பிட்ற உணவுல அறுவகை சுவை இருக்குது. இந்த சுவை ஒவ்வொரு சுவையும் ஒரு ஒரு குற்றத்தை அதிகப்படுத்தும், ஒரு ஒரு குற்றத்தை பேலன்ஸ் பண்ணும். குற்றம்னா வேற எதுவும் இல்லை, வாதம் பித்தம் கபம்னு சொன்னோம் இல்லையா, அதுதான் முக்குற்றம்னு சொல்லுவோம். எந்த சுவை சாப்பிட்டா இது குற்றத்தை வந்து பேலன்ஸ் பண்ணலாம் அப்படின்றத நம்ம பார்த்து சாப்பிட்டாலே நம்ம இந்த நோயை வந்து அதிகப்படுத்தாம பார்த்துக்க முடியும், பேலன்ஸ் பண்ணவும் முடியும். இப்போ நம்ம உடம்புல இருக்கிற ஒரு ஒரு உறுப்பும் ஒரு ஒரு குற்றத்தை பேஸ் பண்ணி தான் இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம பெருங்குடல் பகுதியை சொல்லணும் அப்படின்னா அங்கே வந்து வாதம் அதிகமாக தங்குற இடம். அதனாலதான் இப்போ வந்து மலச்சிக்கல் பிரச்சனை வருது அப்படின்னா வாதம் வந்து அதிகமாகுது அப்படின்னு சொல்கிறோம். அதே போல் இப்போ நம்ம கல்லீரலாக இருக்கட்டும் சிறுநீரகமாக இருக்கட்டும், இந்த இடத்துல பித்த குற்றம் அதிகமாக இருக்கிற இடம். அதனாலதான் இந்த இடத்துல பித்த நீர் சுரந்து நம்மளுக்கு டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து கரெக்டாக வந்து ஃபங்க்ஷன் ஆகுது. அதே போல் இப்போ நமக்கு நுரையீரல் இருக்கிற இடத்துல கபம் வந்து அதிகமாக சேர்ற இடம். இந்த மாதிரி ஒரு ஒரு உறுப்பும் ஒரு ஒரு குற்றத்தை பேஸ் பண்ணி இருக்கிறதுனால அந்தந்த உறுப்பு வந்து பாதிக்கப்படும் போது அந்த குற்றத்துக்கு ஏற்ப நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம வந்து இது ஈஸியாக சரி பண்ணலாம். அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் உணவுகளை எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. இப்போ நம்ம உணவு வந்து சாப்பிட்றோம், உமிழ்நீரோட சுவைச்சு நல்லா மென்று சாப்பிடணும் அப்படின்ற மாதிரி சொல்கிறோம். ஆனால் அப்படி ஏன் சாப்பிடணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம டைஜஸ்டிவ் சிஸ்டம் வந்து வாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுது. இப்போ நம்ம உணவு நல்லா உமிழ்நீரோடு சேர்த்து சாப்பிடும்போது அங்கே கபம் சார்ந்த உணவுகள் வந்து அப்சார்ப்ஷன் நடக்க ஆரம்பிக்குது. நம்ம வயிறு பகுதியில் அந்த உணவு செல்லும் போது பித்தம் சார்ந்த உணவுகளாக இருந்தால் அங்கே வந்து உறிஞ்சப்படுது. அதே போல் நம்மளுக்கு அடுத்தது பெருங்குடல் பகுதிக்கு போகும்போது நமக்கு இந்த வாதம் சார்ந்த உணவுகள் வந்து உறிஞ்சப்படுது. இந்த மாதிரி நம்ம உடம்புலயே இந்த ஒரு ஒரு குற்றத்துக்கு ஏற்ப உணவுகள் வந்து ஒரு ஒரு இடத்துல உறிஞ்சப்படுது. சரி, இப்போ வாதம்னா என்ன அப்படின்றத பார்க்கலாம். வாதம்ன்றது காற்று பூதமும் ஆகாய பூதமும் இருக்கிறத தான் நம்ம வந்து வாதம்னு சொல்றோம். இது வந்து காற்றுன்றதுனால பாடியோட ஃபங்க்ஷனுக்கும் உணவு டைஜஷன் ஆகிறதுக்கும் இது எல்லாத்துக்குமே வந்து நம்ம பேஸாக இருக்கிறது வந்து இந்த வாதம்னு சொல்லலாம். நம்ம இந்த வாதத்திலேயே தசவாயுக்கள்னு சொல்லுவோம். அதாவது பத்து விதமான வாயுக்கள் இருக்கு அப்படின்றத சொல்லுவோம். இந்த பத்து விதமான வாயுக்கள் ஒரு ஒரு வாயுவும் ஒரு ஒரு வேலை செய்யுது. அதுல அஞ்சு வாயுக்களை பத்தி மட்டும் நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் பிராணன். பிராணன்றது நம்ம மூச்சு விடுறதுக்கும் மூச்சு வா உள்ளுக்கு எடுக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. செகண்ட் வந்து அபானன் வாயு. இப்போ மலம், சிறுநீர் இது வந்து கழிக்கிறதுக்கு இந்த அபான வாயுன்றது ரொம்ப முக்கியம். அடுத்து உதான வாயு, இது வந்து மேல்நோக்கும் கால்னு சொல்லுவோம். இப்போ தும்மல், ஏப்பம், வாந்தி இந்த மாதிரி எல்லாம் வருது அப்படின்னா இந்த உதான வாயு பாதிக்கப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அடுத்து வியானன், இது வந்து பறவுக்கால்னு சொல்லுவோம். வியானன் வாயு பாதிச்சது அப்படின்னா நம்ம உடம்புல இருக்கிற பிளட் சர்க்குலேஷன் வந்து குறைய ஆரம்பிக்குது, அங்கங்கே ஜாயிண்ட் பெயின் வந்து வர ஆரம்பிக்குது. அடுத்து லாஸ்ட்டாக வந்து சமான வாயு. சமான வாயு பாதிக்குது அப்படின்னா நம்ம உணவு வந்து சரியாக டைஜஷன் ஆகாமல் புளியப்ப மாதிரி வந்து இன்டைஜஷன் ப்ராப்ளம் வரும். நம்ம பாடியோட ஃபங்க்ஷனே ஒரு சமமில்லாத தன்மைக்கு போகிறத தான் இந்த சமான வாயு பாதிக்கிறதுனால உண்டாகிற சிம்டம்ஸ்னு சொல்லலாம். இந்த மாதிரி இந்த தச வாயுக்கள் பாதிக்கிறதுனால எண்பது விதமான வாத நோய்கள் வருதுன்னு சொல்றோம். அடுத்து பித்தம். பித்தம்ன்றது நம்ம உணவு டைஜஷனுக்கு சப்போர்ட் பண்ற முக்கியமானது இந்த பித்தம்னு சொல்லலாம். அதாவது லிவர், கிட்னி, நம்ம ஸ்டொமக்ல இருக்கிற ஆசிட் செக்ரேஷனுக்கு இது எல்லாத்துக்குமே சப்போர்ட் பண்றது இந்த பித்தம்னு சொல்லலாம். நம்ம ஸ்கின்னு வந்து கலராக இருக்கணும், நம்ம ஹீமோகுளோபின் கரெக்டாக இருக்கணும் அப்படின்றதுக்கும் ஹெல்ப் பண்ணுறது வந்து இந்த பித்த குற்றம்னு சொல்லலாம். அடுத்து கபம்ன்றது சளி திரவம்னு சொல்லுவோம். நம்ம உடம்புல ஒரு ஒரு உறுப்புலையும் இந்த சளி திரவம் கொஞ்சமாவது இருக்கும். இது இருந்தால் தான் நம்மளோட அதனோட ஃபங்க்ஷனுக்கே வந்து இது ஹெல்ப் பண்ணும். அதனால நம்ம ஒரு ஒரு உறுப்போட ஃபங்க்ஷனுக்கும் இந்த கப குற்றம் ஹெல்ப் பண்ணுது. அதனால இந்த கபத்தை வந்து பேலன்ஸ் பண்றது ரொம்ப முக்கியம் தான். இந்த மூணு குற்றத்தை பத்தி நம்ம பார்த்துட்டோம். இனி அடுத்தடுத்த வீடியோக்களில் இந்த வாதம் குற்றம் பாதிச்சா என்ன, பித்த குற்றம் பாதிச்சா என்ன நோய் வரும், கப குற்றம் பாதிச்சா என்ன நோய் வரும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். ஆனால் நம்மளுக்கு ஒரு நோய் வருதுன்னா அது வாதம் பாதிச்சா மட்டும் வராது. நம்ம வாதத்தோட பித்தம் இல்லைன்னா கபம் இது ரெண்டுத்துல ஏதாவது ஒன்று சேர்ந்து பாதிக்கும் போது தான் வரும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ உங்களுக்கு ஒரு கப நோய், நெஞ்சு பகுதியில் சளி கட்டிட்டு இருக்குன்னு வச்சுப்போம். இப்போ அவங்களுக்கு வந்து சில பேர்கிட்ட வேற என்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு இன்டைஜஷன் ப்ராப்ளம், அதாவது கேஸ்ட்ரிக் மாதிரி இருக்கு, மோஷன் சரியா போகலை, அந்த மாதிரி வந்து வாத சிம்டம்ஸும் சேர்த்து சொல்லுவாங்க. அந்த மாதிரி இப்போ கபம் அதிகமாகும் போது உங்களுக்கு பித்தமோ இல்லை வாதமோ வந்து குறைய ஆரம்பிக்கும். இதை தான் வந்து நம்ம கபவாத நாடின்னு சொல்லுவோம். இது வந்து தொந்த நாடின்னு சொல்லுவோம். ரெண்டு சேர்த்துறது தான் நம்ம தொந்த நாடின்னு சொல்றோம். இந்த மாதிரி இந்த தொந்த நாடி பாதிப்புகள்னால என்னென்ன நோய்கள் வரும்ன்றதும் நம்ம இனி வரப்போற வீடியோக்களில் வந்து நம்ம பார்க்கலாம். இப்போ இந்த வாத பித்த கபம் இது மூணுத்தையும் பேலன்ஸ் பண்றதுக்கான ரெமெடி என்ன அப்படின்றத நம்ம பார்க்கலாம். இது வந்து யார் வேணாலும் எப்போ வேணாலும் இது ரெகுலராக வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டே வரலாம். ஒரு நாற்பத்தெட்டு நாள் இது வந்து கண்டினியூஸாக எடுத்துட்டீங்க அப்படின்னா நம்மளோட பாடியோட இம்யூன் சிஸ்டம் வந்து நல்லா டெவலப் ஆகும். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா காலையில் இஞ்சி, மத்தியானம் சுக்கு, நைட்டில் கடுக்காய் இது வந்து எடுத்துகிட்டு வரணும். காலையில் இஞ்சி வந்து தேன் உரல்னு இருக்கும். இதை வந்து நீங்கள் வாங்கி எம்டி ஸ்டொமக்கில் ஒரு ஒரு ஸ்பூன் நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பித்தம் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகும். அடுத்து மதியத்தில் சுக்கு வந்து ஒரு அரை ஸ்பூன் எடுத்து வெது வெதுப்பான வெந்நீரில் கலந்து சாப்பிட்டதுக்கப்புறம் மதியத்தில் சாப்பிட்டுட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த கபக்குற்றம் வந்து பேலன்ஸ் ஆகும். நைட்டில் வந்து கடுக்காய் பொடி, கடுக்காய் பொடி ஒரு அரை ஸ்பூன் எடுத்து இதுக்கான வெந்நீரில் கலந்து நைட்டில் குடிச்சிட்டு படுத்தோம் அப்படின்னா காலையில் எழுந்தோடனே ஃப்ரீயாக மோஷன் போகும். இந்த மாதிரி ஆகும்போது உங்களுக்கு வாத குற்றம் வந்து நல்லா பேலன்ஸ் ஆகும். அதனால காலையில் இஞ்சி, மதியானம் சுக்கு, நைட்டில் கடுக்காய் இது வந்து நீங்கள் கரெக்டாக எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னா இந்த வாதம் பித்தம் கபம் இது மூணுத்தையும் வந்து நீங்கள் கரெக்டாக பேலன்ஸ் பண்ணலாம். சுகர், பிபி, கொலஸ்ட்ரால் இந்த மாதிரி நோயெல்லாம் இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வரக்கூடிய வீடியோக்களில் வாத பித்த கபத்தை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.